அதான் தொண்ணூத்தாறுல ரஜினி வாய்ஸ் கொடுத்தாரு. அந்த மாதிரி இந்த போயஸ் கார்டனுக்கு போயிட்டு வந்தது ஜெயலலிதா, அதாவது அதிமுகவினரோட ஒரு ஒருங்கிணைப்பா இருக்காரு. அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா? தொண்ணூத்தி ஆறுல இருந்த வாய்ஸ்.
தலைவர் சொன்னார் அப்படின்னா, தலைவர் சொன்னார்னா கட்டாயம் தொண்ணூத்தாறை விட டாப்பாக இருக்கும். தொண்ணூத்தாறை விட இன்னும் அவர் சொல்கிற புரட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெடிக்கும்.
superstar rajinikanth ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் குரல் கொடுத்தது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலுக்கு வந்தால் நிச்சயமாக உழைக்க தயார் என்று ரசிகர்கள் கூறியுள்ளது கவனம் பெற்றுள்ளது. rajinikanth மனைவியின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரையைச் சேர்ந்த ரஜினி ரசிகர் மன்றத்தினர் madurai தல்லாக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய இரட்டை விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்த பிறகு rajinikanth மனைவியுடன் நீடோடி வாழ தேங்காய் உடைத்து வெற்றிலை மாலை, துளசி மாலை உள்ளிட்டவைகளை பெருமாளுக்கு சாத்தி சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின் அங்கே வந்த பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ரஜினி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பேசும்போது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் எவ்வாறு குரல் கொடுத்தாரோ அதே போன்று வரக்கூடிய தேர்தலிலும் அவர் குரல் கொடுப்பாரேயானால் நிச்சயம் நாங்கள் தேர்தலுக்காக பணி செய்ய தயார் என்று கூறியுள்ளது கவனம் பெற்றுள்ளது.
இங்கே வந்து நாங்கள் madurai மாவட்ட ரஜினி ரசிகர்கள் அனைவரும் நமச்சியண்ணே, சரவணே, பாலா, எம் எம் முத்துப்பாண்டி, இப்படி நண்பர்கள் நம்ம அஜித் இணைய எல்லாம் சேர்ந்து இந்த விழாவை திறம்பட நடத்தியிருக்கோம். இது வந்து அம்மாவும் தலைவரும் வந்து நீண்ட நாள் நாங்கள் ஏகப்பட்ட கோயிலில் இதுவே தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் அம்மா நீண்ட நாள் நிறைய வாழ வேண்டி இந்த பிரார்த்தனையை செஞ்சுருக்கோம். இந்த தேர்தலில் பிரதிபலிக்குமா இல்லையான்றதை வந்து நீங்கள் எங்கள் தலைவர்கிட்ட போய் கேளுங்க, எங்கிட்ட கேட்காங்க. நாங்கள் அம்மாவுடைய பிறந்த நாளை வந்து நல்லபடியாக நீடூடி வாழ வேண்டி அம்மாக்காக நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறோம். இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்களை தலைவர்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும்.
இல்ல இல்ல தலைவர் ஏதாவது சொன்னா அதே வாய்ஸ் இப்ப இருக்குமா? தொண்ணூத்தி ஆறுல இருந்த வாய்ஸ்.
தலைவர் சொன்னார் அப்படின்னா, தலைவர் சொன்னார்னா கட்டாயம் தொண்ணூத்தாறை விட டாப்பாக இருக்கும். தொண்ணூத்தாறை விட இன்னும் அவர் சொல்கிற புரட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெடிக்கும்.
தமிழ் மக்களை அவர் காப்பாத்துறதுக்காக பிறந்திருக்காரு, அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். நாங்க ரசிகன், அதை தாண்டி இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள விஷயங்கள்ல யாரும் அவரை கணிக்கவே முடியாது.
இல்ல, ரஜினி அரசியலுக்கு மீண்டும் அதாவது பழைய நிலைமை மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. என்ன?
அது கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். அவர் முடிவெடுத்தா மக்கள் வந்து அவரை வரணும்னு விரும்புறாங்க. அது தலைவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.